मेरा फोन में चार्ज नहीं है। मेरे को कवर कर देना।
तेरे को थोड़ी ना देंगे जो कह रही है।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். ஈவினிங் டைமில் எந்த மாதிரி ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு டே vlog பண்ணியிருக்கிறேன். தினமும் டே vlog பார்த்து பார்த்து உங்களுக்கு போர் அடிச்சு நைட் நேரத்தில் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். அப்புறம் சின்ன டே vlog தான். அப்புறம் கோயிலில், முருகர் கோயிலில் வந்து திருக்கல்யாணம் எப்போன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து சொல்லிட்டாங்கனாக்கா நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்னைக்குன்னு நான் சொல்லிடுறேன். சக்கரப்பூர்லேருந்து இங்கே நிறைய பேர் போவாங்க, நோம்பிக்கெல்லாம் போவாங்க. நோம்பியெல்லாம் முடிஞ்சிருச்சா? சக்கரப்பூரில் எப்படி இருந்தது? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? உங்கள் வீடியோஸில் பார்க்கல, வரவே இல்லை. அன்னைக்கு கொஞ்சமாக வந்த வீடியோஸ் தான், அதுக்கப்புறம் நீங்கள் போடவே இல்லை. சரி, டைம் இருந்தால் போடுங்க. ஓகே, சரியா? அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எல்லாத்துக்கும் வீடியோ நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, நேச்சுரலாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல மேக்கப் பண்ணுறதுக்கெல்லாம். ஸோ அதனால் நான் எப்படி இருக்கணும்னா அப்படியே அப்லோட் பண்ணிட்டேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இப்படியே சப்போர்ட் கொடுங்க எனக்கு கடைசி வரைக்கும், அதுவே எனக்கு போதும். சொந்த வீடான்னு கேட்டே இருக்கீங்க. ஆமாம், சொந்த வீடு தான் இது. ஷார்ட்ஸை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து கேட்குறீங்க. கல்யாண வீடு இந்த இது என்ன சொல்கிறது, ஹோம் டூர் போடுங்க ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஏற்கனவே நான் ஹோம் டூர் போட்டேன், திரும்ப திரும்ப போட்டால் நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால் நீங்கள் ஹோம் டூர் வேணுனாக்கா பின்னாடி போய் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வீடியோஸ் இருக்குது பார்க்குறதுக்கு, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, வேற என்ன, டெல்லியில் வீடு ரேட்டு எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம இருக்கிற ஏரியா வந்து ரொம்ப கம்மி தான். 10க்கு 10 ரூம். இப்போ இந்த ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 10க்கு 10 ரூமு. என்னோட பெரிய ரூம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 10க்கு 10 ரூம் தான். அந்த 10க்கு 10 ரூம் வந்து 4 லட்சம் வரும். எங்கள் ஏரியா விட்டு வெளியே போனீங்கன்னாக்கா இடமெல்லாம் வாங்க முடியாது, கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. ஃப்ளாட் வேணால் வாங்கலாம். அது ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால் தான் இருக்கும், ஒரு பாத்ரூம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட 80 லட்சம் பக்கமாக வந்துடும், 80 லட்சத்துக்கு மேலேயே வரும். ஸோ நான் வாடகை வீடு இருக்கேன்ல, அங்கே போயிருந்தேன்னா அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா, அந்த வீடு வந்து கம்சகம் எவ்வளோ வரும்னாக்கா, ஒரு எமர்ஜென்சின்னு யாராவது விற்றா கூட, நான் இருந்தது வந்து ஒரு 6 சென்ட்டுன்னு வச்சுக்கோங்க. 6 சென்ட் அந்த இடம். கெஜ கணக்குன்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது, கெஜ கணக்குன்னு சொல்ல தெரியாது. ஸோ அந்த இடம் எவ்வளோன்னா 80 லட்சத்துக்கு மேலே போகும் எமர்ஜென்சின்னு விற்றாக்கா. ஓகே, அப்படி 80 லட்சத்துக்கு மேலே தான் வாங்க முடியுமே தவிர அது கம்மியாக வாங்க முடியாது. ஸோ 1 கோடின்னு வச்சுக்கோங்களேன். 1 கோடி இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் இடம் வாங்கலாம். இங்கே நம்ம ஏரியாவில் வாங்கணுங்கிறது சின்ன ரூம் தான் கிடைக்கும், 10க்கு 10 ரூம் தான் கிடைக்கும். நம்ம ஊரில் மாதிரி கிடைக்கிற மாதிரிலாம் கிடைக்காது. சென்ட்டு கணக்கில் வாங்கலாம், 2 சென்ட்டு வாங்கலாம், 1 சென்ட் 1.5 சென்ட்டு வாங்கலாம்னு நினைக்கிறீங்க. அப்படி வாங்கணும்னு நினச்சாலும் கூட பல லட்சம் தாண்டிடும், ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி. ஏன்னா இங்கே வந்து மெயின் சிட்டிலேயே இருக்கும், டொமஸ்டிக் ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்கேன். இங்கே வந்து எல்லா வசதிகளும் இருக்குது. எங்கள் ஏரியா பார்த்து நீங்கள் சாதாரண என்ன போட்டுறாதீங்க, இது கோடிக்கணக்கில் போகும். இந்த இடம். ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப வேல்யூவான இடம், ரொம்ப விலை ஜாஸ்தியான இடம். ஓகே, ரொம்ப விலை அதிகம். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நைட்டு வந்து சட்னி தான் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். புதினா சட்னி, சீரகம் போட்டு மிளகா, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். அது கூட கொஞ்சம் புளியும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறேன். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிடலாம். அது வணங்கட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து இதுக்கு பொரியலுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். கடுகு போட்டு உருளைக்கிழங்கு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். நான் ஏற்கனவே வந்து இது வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் லேசாக வறுத்து வச்சிட்டேன். அந்த மாதிரி வறுத்து வச்சிட்டோம்னா நல்லா வந்து ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஒரு பக்கம் வந்து நல்லாவே வணங்கிருச்சு சட்னிக்கு. அப்புறம் உருளைக்கிழங்கு கடுகு பொரியறதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். இது வந்து பொட்டுக்கடலை கொஞ்சம் சட்னிக்கு சேர்த்தி அரைச்சா கொஞ்சம் கெட்டியாக வரும், தேங்காய் இல்லை. ஸோ அதனால் பொட்டுக்கடலை சேர்த்தி அரைச்சிடலான்னு தோணுச்சு. அப்புறம் கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் உருளைக்கிழங்கு போட்டு லேசாக வணக்கி விட்டுறேன். இது கூட கொஞ்சம் மஞ்சள் இன்றைக்கி நான் சேர்த்தல, மிளகாத்தூள் அப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வெண்டைக்காயை சேர்த்தி கொஞ்ச நேரம் மூடி வச்சா சூப்பராக ரெடி ஆயிரும். இங்கே இந்திக்காரங்க எதுக்கு எடுத்தாலும் உருளைக்கிழங்கு தான் போட்டு செய்வாங்க. ஸோ அதனால் நானும் வந்து காய்ங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்குல போட்டு செஞ்சுருவேன். வெண்டைக்காய் அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தார். சரி எல்லாத்துக்கும் பத்தாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டேன். அப்படி மிக்ஸ் பண்ணி போடுறதுனால கொஞ்சம் காய் கொஞ்சம் உண்டாப்புல ஜாஸ்தியாக வரும். வெண்டைக்காய் ஏற்கனவே ஃப்ரையாக இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் வந்து லேசாக இதோட சேர்த்து போட்டோம்னாக்கா நல்லா வெந்துடும். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து சட்னிக்கு வணக்கி வச்சுருந்தா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அரைச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம போய் பொட்டுக்கடலை வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு வந்துடுறேன். உரிச்சிட்டு வந்து ரொட்டி சுடலாம். ஈவினிங் வந்து எல்லாத்துக்குமே ரொட்டி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா சட்னியும் வெண்டைக்காய் பொரியலும் தான் பண்ணேன், பருப்பு எதுவும் பண்ணல. சரி சாப்பாடு சேர்க்காட்டி என்ன ரொட்டி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ரொட்டி தான் ஊட்டிகிட்டு இருந்தேன். எல்லாத்துக்குமே ரொட்டி ஊட்டுறதுனால கொஞ்சம் டைம் ஆகும். அதனால தான் சல்ப்புக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா காலையிலேருந்து வேலை செய்கிறோம், நைட் நேரத்தில் வந்து அந்த எவன் நின்றுட்டு வந்து ரொட்டி சுடுறதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பாடு வச்சுட்ருவேன். இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே ரொட்டி தான் சுட்டேன். எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு பாப்பாங்களுக்கு ஒவ்வொருத்தங்களா போட்டு கொடுத்துடலாம். நிஜமாலுமே பசங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்து இவங்க சாப்பிட்றதுக்குள்ளே என்ன படாத பாடுபடுத்திடுவாங்க. சொல்லிகிட்டே இருக்கணும் போய் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவங்க வந்து போய் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு நான் எனக்கும் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் பொரியலோடு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். எனக்கு வந்து முதல்ல ஃபஸ்ட்டு வந்த புதுசில் எனக்கு வெண்டைக்காய் இந்த மாதிரி வர வரன்னு வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ வந்து எனக்கு பழகிருச்சு. தொடர்ந்து அதே மாதிரி சாப்பிட்டு அப்புறம் பாப்பா கொஞ்சம் கீரை வெட்டியிருந்தா, வெள்ளரிக்காயும் வெங்காயம் வெட்டியிருந்தா அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கலாம், சாப்பிட்ற கொஞ்சம் நல்லாயிருக்கும். சட்னியோட கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு முதல்லலாம் வந்து குழம்போட வச்சு சாப்பிட்றதுக்கு தான் பிடிக்கும். இப்போ வந்து சும்மா அந்த வர வரன்னு ரொட்டி காய் வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிருச்சு. நிறைய பேர் இந்திக்காரங்களை கேலி பேசுவீங்க, ரொட்டி எப்படி தான் சாப்பிட்றாங்களோன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து நானும் அப்படி தான் சாப்பிட்டு பழகிட்டேன். தயவு செஞ்சு அப்படி பேசாதீங்க.
ஈவினிங் வேலையெல்லாம் முடிஞ்சு எல்லாத்தையும் சாப்பாடு போட்டு எல்லாத்தையும் படுக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து எல்லாம் கிச்சன் சுத்தம் பண்ணி வச்சுட்டு போய் படுக்கணும். ஏன்னா காலைல எந்திரிச்சு நமக்கு சமைக்கணுமாச்சு. அதனால் வந்து என்னென்ன பாத்திரமெல்லாம் இருக்குதோ எல்லாம் கழுவி எடுத்துட்டேன். காலைல வந்து எந்திரிச்சு சாப்பாடு வைக்கலான்னு தான் தோணுச்சு. ஸோ அதனால் வந்து எல்லா பாத்திரத்தையும் கழுவிட்டு குக்கரும் கழுவணும். குக்கரில் வந்து சாம்பார் சாதம் பண்ணல, அந்த சாம்பார் சாதமெல்லாம் பசங்க அவங்க அப்பா கொஞ்சம் போட்டு கொடுத்தாரு. ரொட்டியெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அவங்க அப்பா சாப்பிட்டு இருந்தார். அந்த கேப்பில் வந்து இருந்த பாத்திரமெல்லாம் கொஞ்சம் கழுவிட்டேன். குக்கர் கழுவி வச்சிட்டோம்னா காலைல சாப்பாடு குறைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் எல்லா பாத்திரம் கழுவி வச்ச பாத்திரமெல்லாம் எடுத்து கமுத்திட்டு இருந்தேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து கமுத்திட்டோம்னாக்கா ஒரு வேலை முடிஞ்சிடும். இல்லைனாக்கா அந்த இடத்துல பரப்பி கிடக்கும். அப்புறம் காய் கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு, அதையும் எடுத்து போட்டு கடாயெல்லாம் எடுத்து போட்டு அதுவும் கழுவிடுவேன். அப்புறம் செல்ஃபு வந்து எதுவுமே இல்லாமல் வச்சுருந்தோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அடுப்பு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் லேசாக துணி வச்சு, ஏன்னா காலைல வந்து நான் கழுவிட்டேன், அதனால் வந்து மறுபடியும் கழுவலை, லேசாக தொடச்சி தான் விட்டுருவேன். ஏன்னா வந்து அந்த மாவு பிசைஞ்சு ரொட்டி சுடுறோம்ல, அந்த மாவு வர மாவெல்லாம் விழுந்துரும். அந்த அடுப்பில் வச்சு கேஸ் அடுப்பில் காமிக்கிற கொட்டி அந்த மாவெல்லாம் விழுந்துரும். ஸோ அதனால் லேசாக அப்படி தொடச்சி விட்டேன். அப்புறம் இருந்த அந்த கடாயெல்லாம் கொஞ்சம் கழுவி வச்சுட்டு அதையும் கழுவி வச்சிட்டோம்னாக்கா அப்புறம் அவங்க அப்பா சாப்பிட்டு வந்தாருன்னா கரெக்டாக அவங்க அப்பா கொடுக்குற குக்கர் கிக்கரெல்லாம் வந்து மறுபடியும் போய் கழுவணும். அவர் சாப்பிட்டாரான்னு போய் மறுபடியும் செக் பண்ணிட்டு வந்துட்டு எல்லாம் கழுவி எடுக்கிற இந்த சிங்கெல்லாம் ஃபஸ்ட்டு கழுவி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நீட்டாக இருக்கும் காலை நேரத்தில். அதனால் ஏதோ ஒரு நாளைக்கு உடம்பு சரியில்லைனாக்கா ரொம்ப பரப்பி கிடக்கும். அப்போல்லாம் எனக்கு சீன் இருக்கும் கழுவுறதுக்கு, ஐயோ ஏன்டா ராத்திரியே கழுவி வச்சுட்டு படுத்துருக்கமா கூடாதா அப்படின்னு சொல்லி தோணும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கழுவி வச்சுட்டு தான் படுக்கிறது. ஏன்னா பாத்திரம் நிறைய சேர்ந்துட்டா வந்து எனக்கு தேய்க்க முடியல. காலையில் நேரத்தில் எப்படி செஞ்சாலும் வந்து காலை நேரத்தில் ரம்பி போயிடும். ஏன்னா எல்லோரும் சாப்பிட்றாங்க, நான் 5 பேர்த்துக்கு சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லாத்தையும் வச்சு அனுப்புறதுக்குள்ளே பாத்திரம் அவங்க ஒவ்வொருத்தரும் போட்டாலே எனக்கு ஜாஸ்தி வந்துடும். ஸோ குக்கரு அந்த சாப்பாடு கரண்டி இதெல்லாம் கழுவிட்டேன். ஏன்னா உள்ளே வச்சுருந்ததை விட்டு காஞ்சி போச்சு. லேசாக அப்படியே ஊற வச்சு அப்படியே லேசாக கழுவி எடுத்துட்டேன். இரும்பு நாராக இருந்தால் ஈஸியாக வந்துருங்க. என் வீட்டுக்காரர் இரும்பு நார் வச்சு தேய்ச்சின்னா கொன்றும் அப்படின்ட்டாரு. ஸோ அதுலேருந்து இரும்பு நார் வாங்குறதுக்கே பயமாக இருக்குது. அவர் வெளியே எங்கேயா வேலைக்கு போயிட்டா தான் திருட்டுத்தனமாக வாங்கிட்டு வந்து இன்னொரு நாளைக்கு தேய்ச்சி வைக்கணும். ஸோ எல்லாமே வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சிட்டேன். கிச்சனு கழுவி எடுத்து முடிச்சா லாஸ்ட்டில் வந்து என் வீட்டுக்காரர் இது போடுவார், <laughs> பிளேட்டு. பாருங்களேன், அவரை நான் முறைச்சு நின்று பார்த்துட்டு இருந்தேன். ஈவினிங் எல்லாம் கூட்டி விடணும், இல்லைன்னா வந்து உள்ளே அப்படியே இவ வயிற்று தான் ஏதோ ஒன்று போட்டுட்ருவா. அப்போ நான் எல்லாம் நீட்டாக எல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு இருந்தேன். கூட்டி விட்டு அப்புறம் படுக்க போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து எல்லாம் பரப்பி கிடக்கும். வயிற்று நான் இதெல்லாம் கூட்டிகிட்டு இருந்தேன். பொம்மை எல்லாம் எடுத்து கட்டல் மேலே வச்சுட்டு மறுபடியும் சித்திரவதை பண்ணிட்டு பாருங்கள் எவ்வளோ குப்பைன்னு சொல்லிட்டு. நான் என்ன தான் கூட்டி நீட்டாக வச்சுருந்தாலும் இந்த பசங்கிட்ட நீட்டாகவே இருக்காது. எனக்கு சரியான கோவம் வரும். நைட்டு படுக்கிறதுக்கு படுக்கையெல்லாம் போட்டிருந்தேன் பாருங்கள், பெட்டு மேலே அவ்வளோ பொம்மைங்க எல்லாம் எடுத்து அந்த சைடில் ஓரம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் படுக்க போட்டேன். மேலே வயிற்று படுத்துக்குவோம், கீழே நாங்கள் படுத்துக்குவோம். காலையில் நேரத்தில் பாருங்கள், காலையில் நேரத்தில் என்னோடய கிச்சன் இப்படி தான் இருக்கும்.
காலைல நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு வைக்கலான்ட்டு அரிசி தான் கழுவிட்டு இருந்தேன். அரிசி வச்சுட்டு சாப்பாடு வச்சிட்டோம்னாக்கா சாப்பாடு பாட்டுக்கு ஒரு சைடில் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா காலைல பாப்பா பெரிய பாப்பாவுக்கு மட்டும் ஸ்கூல் நேரமாக இருக்குது. ஸோ அதனால் அவளுக்கு மட்டும் சீக்கிரமாக ரெடி பண்ணணும். ரெண்டாவது பாப்பாவுக்கு மூணாவது பாப்பா கொஞ்சம் லேட்டாக போகும். அவங்கள விட பெரிய பாப்பாவை விட ஒரு கால் மணி நேரம் கழித்து போவாள். அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை, கொஞ்சம் மெதுவாக செய்யலாம். ஆனால் வந்து பெரிய பாப்பா வந்து சீக்கிரமாக போகிற தொட்டி சீக்கிரமாக செஞ்சாகணும். புளி சாப்பாடு தான் ரெடி பண்ணலான்ட்டு வச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு கேஸ் அடுப்பு பற்ற வச்சு சாப்பாடு வச்சிடலாம். சாப்பாடு வச்சுட்டு இன்னொரு பக்கம் டீ வைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். டீக்கு வந்து தண்ணி ஊற்றி குண்டா முதல்ல வச்சிடலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை, அப்புறம் டீ தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். நான் இஞ்சி எப்பயுமே போடுவேன். இஞ்சி போட்டு தான் டீ வைக்கிறது. ஸோ இஞ்சியும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிறது. வெயில் காலமாக இருந்தாலும் சரி, குளிர் காலமாக இருந்தாலும் இஞ்சி கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்கணும். இஞ்சி இல்லாமல் டீ போட்டோனாக்கா இது என்னம்மா டீ நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் இஞ்சி போட்டு தான் டீ வைக்கிறது. அது நல்லா கொதிட்டும். அது கொதிக்கிறதுக்குள்ளே வந்து நம்ம கொஞ்சம் அப்படியே வெளியே போயிட்டு அப்படியே சுற்றிட்டு வர்றது, பாப்பாங்களை எழுப்புறது, இந்த வேலைகளை இடையில இடையில செஞ்சுருவேன். ஸோ டீயெல்லாம் கொதிக்கிட்டும். கொதிச்சதுக்கப்புறம் புளி தான் கொஞ்சம் எடுத்தேன். புளி வந்து தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிட்டோம்னா புளி ஆயிரும். கொஞ்சம் இது தண்ணியாட்டம் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து கரைச்சி நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் எப்பயும் போல் புளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ணிவிட்டு பாப்பா டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணிட்டேன். ரெண்டு பாப்பாங்களும் டிஃபன் பாக்ஸ் ராத்திரி போடவில்லை. ஸோ அவங்களே கழுவி இன்றைக்கி டிஃபன் பேக் பண்ணிக்குவாங்க. அதனால் பிரக்யாவுக்கு மட்டும் நான் பேக் பண்ணுவேன். பிரக்யா மட்டும் டிஃபன் போட்டா. ஸோ அவளுக்கு ஃப்ரூட்டை விட்டு சாப்பாடு வச்சுட்டா லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. அது டேபிள் மேலே வச்சுட்டுனா அவள் எடுத்துகிட்டு போயிடுவாள். நெக்ஸ்ட்டு வந்து அவளை கூட்டிகிட்டு நான் கொண்டு வந்து விட்றதுக்கு தான் வந்தேன். காலை நேரத்தில் தூங்கி எழுந்திரிச்சு கொண்டு வந்து விட்றதே பெரிய சங்கட்டமாக இருக்கும். இப்போ வெயில் காலம் வேறு ஆயிடுச்சா, பயங்கரமாக வேர்க்குது. அதுதான் பாப்பாவோட பேக் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். நான் வரதுக்கு முன்னாடியே பாப்பா பாதி தூரத்தில் வரும்போதே வந்து இப்போ பக்கத்து வீட்டுக்கார அண்ணா கூட்டிகிட்டு வந்துட்டார். ஸோ பேக் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் வந்தேன். அப்புறம் பாப்பா வண்டி ஏற்றி விட்டாச்சு, அவளும் கிளம்பிட்டா. பாட்டில் முந்தா நேரத்துக்கு பாட்டில் கொண்டு வந்து அது வச்சுட்டு வந்துட்டா, மறந்துட்டு வந்துட்டா. ஸோ அந்த பாட்டிலையும் எடுத்துக்கிட்டு நானும் கிளம்பிட்டேன். வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. காலைல இது ஒரு வாக்கிங் மாதிரி ஆயிடுது எனக்கு. அப்புறம் வந்ததுமே டீ வச்சு கொடுத்தேன். டீ குடித்தார். அவர் வீட்டில் தான் உட்காந்துருப்பார். அந்த டீ மட்டும் சூடு பண்ணி குடிக்க மாட்டார். ஸோ எனக்கு கொஞ்சம் டீ எடுத்துக்கிட்டேன். டீ எடுத்துகிட்டு வெளியே உட்காந்து ஆராம்சாக உட்காந்து குடிச்சிட்டு இருந்தோம். சில சமயம் வந்து அங்கே போயிட்டு வந்தால் தான் வந்து எனக்கு டீ குடிக்கிற கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி டீ குடித்தா டீ குடித்த மாதிரியே இருக்காது. நிம்மதியாக குடிக்கலாம் டீ அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் அவங்க அப்பாவும் கிளம்பு வேலைக்கு போனதுக்கப்புறம் வைச்சும் ரெடி பண்ணி கொண்டு வந்து விட்றதுக்கு வந்துட்டேன். அவளும் வந்து பசங்களோட ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருந்தார். ஒரு குழந்தை வேறு அழுதுகிட்டே இருந்துச்சு. ஸோ அவளோட பிளேஸு இன்னொரு பையன் வந்து உட்காந்துட்டு இருந்தான். அந்த பையனை நீ முதல்ல எழுப்பு, அதுக்கப்புறம் தான் நான் உட்காருவேன்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அந்த பையனை எழுப்பி நீ பின்னாடி போப்பா, அது அவளோட இடம், நீ எந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த பையனை கொஞ்சம் சமாதானம் பண்ணி பின்னாடி வச்சு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இவளை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சேன். நிஜமாலுமே அந்த பிளேஸ் இன்றைக்கி டீச்சர் சொன்னாங்க, மேம் சொன்னாங்க, அவள் கிளாஸில் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாளாம். படிப்பாள், அவள் காப்பீஸ் எடுத்து எழுதுவாளாம்.
உட்காந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாங்க. அவங்க சொல்லும்போது கேட்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என் பொண்ணா அது அப்படின்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இவளை கூட்டிகிட்டு வந்துட்டு மத்தியானம் பிரக்யாவை கூப்பிட வந்துட்டேன். பாதி தூரத்துலேயே வந்து தாத்தா கூட்டிகிட்டு வந்துட்டார், இன்னொரு குழந்தைய கூட்டிகிட்டு வரவர். அப்புறம் வெயில், நான் தான் வெயிலில் வந்து அவஸ்தைப்படுறேனாக்கா இவளும் வந்து என்னை சித்திரவதை பண்ணுறேன், என்னை தூக்கிட்டு நட தூக்கிட்டு வரணும்னு ஒரே ராவடி. அப்புறம் ஈவினிங் வந்து மார்க்கெட் போகிற வேலை இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் சாப்பாடு வைக்கலான்னு தான் தோணுச்சு. பீக்கங்காய் தான் கட் பண்ணியிருந்தேன். பொரியல் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா போயிட்டு வரதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் காய் தான் பொரியல் பண்ணிகிட்டு இருந்தேன். இதை தாளிச்சு விட்டுறலாம். இதுக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். நைட்டுக்கு சமையல் இதுதான், வந்து தான் ரொட்டி சுடணும். மார்க்கெட் போயிட்டு வந்து ரொட்டி சுடணும். அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து லோபியா குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். அதுக்கூட அப்புறம் சீரகம் போட்டு, அப்புறம் வெங்காயம், தக்காளி, அப்புறம் பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்ருவோம். நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி தான் உடனே உடனே எல்லாத்தையும் போட்டுருவேன். அது கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் வந்து தனியாக வேக வச்சுருப்பேன் லோபியா, அதை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். எனக்கு நான் வந்து எப்பயுமே வந்து வெங்காயம் தக்காளி தனித்தனியாக போடுற பழக்கமே கிடையாது. எல்லாம் ஒன்றா போட்டு வணக்கி விட்ருவேன். என்னோடய வேலை மிச்சமாயிரும். ஏன்னா தண்ணி வண்டி வருதுல்ல, ஸோ அதனால் வந்து வேலையை மிச்சம் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுவேன். அப்புறம் வந்து லோபியை வேக வச்சிருந்த லோபியா இருந்துச்சு, அதையும் எடுத்து கொட்டிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் சூப்பராக ரெடி ஆயிரும். ரொட்டிக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து அடிக்கடி லோபியா பண்ணுறது. அப்புறம் காய் இன்னொரு பக்கம் பாருங்கள், காயும் கொஞ்சம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடும் ரெடி ஆயிரும். ஸோ மார்க்கெட் போகிறங்காட்டி தான் இவ்வளோ சீக்கிரமாக பண்ணுறேன், இல்லைன்னா லேட்டாக தான் பண்ணுவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸும் அப்லோட் பண்ணலான்ட்டு இருந்தேன். சரி, மார்க்கெட் போகிற வேலை இருக்கிற தொட்டி இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். சரியா? சரி வாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான் கொடுத்தேன். இன்றைக்கி நான் வெளியே போகிறேன் மார்க்கெட்டுக்கு, பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, ஸ்கூல் ட்ரெஸ் ஒன்று வாங்கறதுக்காக போகிறேன். ஸோ அன்னைக்கு போனேன், அந்த ட்ரெஸ்ஸு எனக்கு சைஸ் கம்மியாக இருந்துச்சு, அதனால் வந்துட்டேன். மறுபடியும் இன்றைக்கி போக வேண்டியதாக இருக்குது. எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் கவர் பண்ணி உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ்லேயே அப்லோட் பண்ண முடிஞ்ச லாங் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கூட சொல்லுங்கள். நேற்றுக்கு வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க விளக்கு ஏற்றுறதுன்னு சொல்லுங்கள், விளக்கு பற்ற வைக்கிறதுன்னு சொல்லாதுன்ட்டு. நான் மறந்து மறந்து போயிடுறேன், என்ன பண்ணட்டும், சில சமயம் மறந்துடுறேன். அப்புறம் வயிற்று வந்து அவங்க அப்பா அம்மா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஃபேஸ் அவள் அப்படித்தான். நீங்கள் பெரிய பாப்பாவும் மூணாவது நாலாவது பாப்பாவும் அவங்க அப்பா மாதிரி, ரெண்டாவது பாப்பாவும் மூணாவது பாப்பாவும் என்ன மாதிரின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி கிடையாது. பெரிய பாப்பா யார் மாதிரினாக்கா இவன் வீட்டுக்காரோட பாட்டி மாதிரி. ரெண்டாவது பாப்பா வந்து எங்கள் வீட்டுக்காரோட அப்பா மாதிரி. மூணாவது பாப்பாவை தான் பிரக்யா சேம் என்ன மாதிரி இருப்பா. நாலாவது பாப்பா வந்து சேம் அவங்க அப்பா தான், பில்குலி அப்படியே ஜெராக்ஸ் காப்பி அவங்க அப்பா சேம். அவங்க அப்பா சின்ன வயசு ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தா அப்படியே தான் இருப்பார், சேம் அப்படியே தான் இருப்பார். ஸோ வயிற்று மாதிரியே தான் இருக்கும். நான் சின்ன வயசு ஃபோட்டோ இருக்குது அவரது, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். ஓகே, சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.